அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு விழிப்புணர்வு காணொளி. தமிழ்நாடு மாநில அரசு வழங்கக்கூடிய ஒற்றை பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்கான உதவித்தொகை. அவர்கள் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளாக இருக்க வேண்டும். மாதம் 4000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும். அது குறித்த ஒரு சிறு குறிப்புகளை, அதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன என்ற அந்த விளம்பரத்தை பார்ப்போம். ஆவணங்கள் என்னன்னு பார்ப்போம்னா, பெற்றோர்களுடைய இறப்பு சான்றிதழ், ஆதார் சான்றிதழ், ரேஷன் கார்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், வாக்காளர் அடையாள அட்டை, மாணவருடைய ஆதார் அட்டை, பள்ளி சான்றிதழ், இவை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நேரடியாக கீழ்கண்ட 3 அலுவலகங்கள் ஏதேனும் ஒன்றை அணுகி இந்த சலுகையை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட குழந்தை நல அலுவலர், மாவட்ட ஆட்சியர், சமூக பாதுகாப்பு அதிகாரி. நன்றி, வணக்கம். Doctor Sampathkumar, Victory Today Educational Enterprises.